ஒரு மனிதனின் அதிகபட்சமான ஆசை எதுவாக இருக்க வேண்டுமென்றால், எது இருக்குதோ இல்லையோ, மன நிம்மதி, மன ஆனந்தம் இருக்க வேண்டும். அது இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தால் தரணியில் எதுவானாலும் சரி நீங்கள் வெல்லலாம். இந்த தரணியையும் வெல்ல, தன்னையும் வெல்ல, இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், தடைகள் தாண்டவும், கனவுகள், லட்சியங்களை அடையவும் நான் உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சியை அளிக்கின்றேன். பத்து ஆண்டுகள் பல நாடுகளில் வெற்றிகரமாக நடந்த ஆயிரக்கணக்கான மனிதர்களில் நூறு சதவீத வெற்றியை தந்த பணம் வள கலை வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடைபெறுகிறது. இது பணத்தை மட்டுமல்ல, மனதை பற்றி, நிம்மதியை பற்றி, ஆனந்தத்தை பற்றி. வாருங்கள், ஒரு நாள் பயிற்சி நூறு நாளில் சத்தியமான மாற்றம்.